இன்றைக்கு கழகத் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் அணியினுடைய சார்பில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக ஒவ்வொரு மாவட்ட அளவிலும், கழக மாவட்ட அளவிலும், சட்டமன்ற தொகுதி அளவிலும், ஒன்றிய அளவிலும், பேரூர் நகர அளவிலும் மற்றும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியை ஆறு அல்லது ஏழு பகுதிகளாக பிரித்து அந்த அளவிலும் ஒவ்வொரு படிநிலையிலும் வழக்கறிஞர்களை நியமித்து அவர்களுக்கான பயிற்சி வகுப்பு அண்ணா அறிவாலயத்தில் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் திரு ஆலந்தூர் பாரதி அவருடைய தலைமையிலும் கழக வழக்கறிஞருடைய தலைவர் திரு விடுதலை அவருடைய முன்னிலையிலும் இன்று துவங்கி வைக்கப்பட்டது. இதற்காக சட்டப்படியான கருத்துக்களை பங் பகிர்ந்து அதை கழகத்தினுடைய பிஎல்ஏ டூக்களாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் இருபத்தி ஐந்து பேர் கொண்ட குழுக்களாக வகுப்பு எடுத்திட இந்த கழக வழக்கறிஞர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அது மட்டுமன்றால் இல்லாமல் செயற்கை நுண்ணறிவின் மூலமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக எப்படியெல்லாம் வாக்காளர் பட்டியலை முறைகேடுகள் செய்தால் அதை தவிர்ப்பது, எதிர்ப்பது என்பது குறித்தான சிறப்பு வகுப்பை ஒரு கணனி பொறியாளர் மூலமாக சொல்லித்தரப்பட்டுள்ளது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அனைத்து முன்னேற்பாடு பணிகளையும் கழக வழக்கறிஞர் அணி செய்து தயாராக இருக்கிறது. அதற்காகத்தான் இன்றைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
சார், பீகாரை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், நீங்க வாக்குச்சாவடி அந்த வாக்காளர் பற்றி சொன்னீங்க. பீகார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல நிறைய குளறுபடி போட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றத்திலே வழக்கு இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் அது முன்னாடி தெரிவிச்சிருந்தாரு. தமிழ்நாட்டிலே இதுக்கு அது பண்ண போறதா சொல்லியிருக்காரு, பண்ண போறதா தகவல் இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
பீகாரில் நடக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் குறித்தான அச்சங்களை இந்திய கூட்டணியினுடைய அனைத்து கட்சிகளும் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். சொல்லப்போனால் மிக வலிமையாக இருக்கக்கூடிய எதிர்கட்சியாக பீகாரில் பணியாற்றக்கூடிய திரு தேஜஸ்வி யாதவ் அவர்கள் இந்த எஸ்ஐஆரை நிறுத்தாவிட்டால் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கும் வரைக்கும் செல்ல இருக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஜனநாயகம் அச்சுறுத்தலுக்குள்ளாயிருக்கிறது. ஏனென்றால் குறிப்பிட்ட சமுதாயத்தினரை, குறிப்பிட்ட பிரிவினரை, குறிப்பிட்ட சமுதாய பிரிவினரை அல்லது பொருளாதார பிரிவினரை ஒட்டுமொத்தமாக வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கக்கூடிய சூழ்ச்சியாகவே இதை இந்திய கூட்டணி கட்சிகள் பார்க்கின்றன. குறிப்பாக போதுமான கால அவகாசம் தரவில்லை என்பதை இந்திய கூட்டணி வலியுறுத்தி கொண்டே வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இதை செய்யப்போகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் இதை செய்வார்கள். செய்தால் அதை அதில் முறைகேடுகள் இல்லாமல் இருப்பதற்காக கழகம் தயாராக இருக்கிறது.
அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணா நிறைய வாக்காளர்கள் இங்கு நீக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார்?
அந்த அச்சம் உண்மையிலே இருக்கிறது. அதாவது நீக்கப்பட வேண்டிய வாக்காளர்கள் என்பது இரண்டு பிரிவினர். ஒன்று இறந்த வாக்காளர்கள், அல்லது அங்கே குடியில்லாமல் பெர்மனண்டாக அங்கிருந்து குடி மாறி செல்லியோ சென்றோர். இந்த ரெண்டு பேர் தான் நீக்கணும். ஆனால் ஆதாரங்களை தராவிட்டால், தான் ஒரு இந்திய குடிமகன் என்ற ஆதாரங்களை தராவிட்டால், தான் அங்கேயே தான் நிரந்தரமாக வசிக்கிறேன் என்பதற்கான ஆதாரங்களை தராவிட்டால் அவருடைய வாக்குகளை மொத்தமாக நீக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு முறையற்ற வாக்காளர் பட்டியலை தந்துவிடுமோ என்ற அச்சம் எல்லாருக்கும் இருக்கிறது.
சார், அதான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பொறுத்தவரைக்கும் தேர்தல் ஆணையம் கொடுத்த வாக்காளர் பட்டு வாக்காளர் எபிக் கார்டும் செல்லாதுன்னு சொல்றாங்க, ஆதார் அட்டை கொடுத்து அதுவும் செல்லாதுன்றாங்க. இரண்டு முக்கிய ஆவணங்களே செல்லாதுன்னு சொல்லும் போது இதுல என்ன நோக்கம் இருக்கு? தேர்தல் ஆணையம் தான் கொடுக்குறாங்க, ஆதார் அட்டை கொடுக்குறாங்க, இந்த முக்கிய அதுல என்ன நோக்கம் இருக்கு?
அதாவது தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு பதினோரு ஆவணங்களை பட்டியலிட்டிருக்கிறோம், அது மட்டுமல்லாமல் மற்ற ஆவணங்களையும் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் ஆதார் அட்டையை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஒரு ஆலோசனையை சொன்ன பிறகு கூட ஆதார் அட்டையை ஏற்றுக்கொள்வோம் என்பதை உறுதிபட தேர்தல் ஆணையம் சொல்லவில்லை. இது அவர்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய பதினோரு ஆவணங்கள் சாதாரண குடிமகனிடம் இருக்கக்கூடிய ஆவணங்கள் அல்ல. பாஸ்போர்ட் அல்லது பென்ஷன் பேப்பர்ஸ் அல்லது மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட், பர்த் சர்டிஃபிகேட் எப்படி என்று பதினோரு ஆவணங்கள் அனைத்து சாதாரண மக்களிடம் இல்லாத ஆவணங்களாக அவர்கள் பட்டியலிட்டிருக்கிறார்கள். ஆதார் அட்டையும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரேஷன் கார்டும் அவசியமாக அந்த பட்டியலில் இணைக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டிருக்கிறோம், வலியுறுத்தியிருக்கிறோம். Right.
Sir, individually please.
Yeah, thank you.